ஆண்டாள் அவதரிச்சு நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போறதுக்கு உண்டான வழிய காமிச்சிட்டு போயிருக்கா. இந்த மார்கழி மாசத்தை கிருஷ்ணன் வந்து ஏமாத்துக்காரண்டி, நமக்கு கொடுக்கலன்னா என்ன பண்றதுன்னு. அதனால நிச்சயமா அவனோட திருவடியை பிடிச்சவாளுக்கு கண்டிப்பா அவன் அனுகிரகம் பண்ணுவான். இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவுக்கும் உண்டான ஒரு தத்துவத்தை சொல்றது. இந்த கோபிகைகள் தான் ஜீவாத்மா, கிருஷ்ணன் தான் பரமாத்மா. இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடையணும்னு நினைக்கிறது. இந்த திருப்பாவை 30 பாசுரத்தையே முதல் 5 பாசுரத்தை அவதாரிகையா இடுறாளாம்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல நிறைய பிரபலங்களை சந்திச்சு ஆன்மீக தகவல்களை சேகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய புதிய தகவல்களையும் நாம தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம ஆன்மீக சேவா கலாநிதி உபன்யாசக வாணி சொற்பாவை திருபுல்லானி திருமதி ஜெயந்தி ரங்கராஜன் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் மேடம்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம்.
வைகுண்ட ஏகாதசி பத்தி பேசிட்டு வரோம். இதுல ஆண்டாள் எப்படி வராங்க? ஆண்டாள் பத்தியும் இது கூட சம்பந்தப்பட்டு தான் இருக்கு இல்லைங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஸ்ரீவைகுண்டத்துல ஆண்டாள் அவதரிச்ச கதையை. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, பெருமாளுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே நம்ம அவதாரமா எடுத்திருக்கோம், போயிருக்கோம். ஆனா ஒரு பெண் அவதாரம் எடுக்கல அப்படின்ற ஒரு குறை. அந்த குறைய நீங்கிறதுக்காக தான் தன்னோட பட்டத்து மகரிஷிய பூமியில போய் அவதரிக்க சொல்லி சொல்ற. இதுல பார்த்தா பூமி பிராட்டி அவதரிச்சதே ஒரு அழகான ஒரு சன்னிவேஷம். பெரியாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்வார், அவர் வந்து சதுர் சாஸ்திர பண்டிதர். ஒரு வேதம் ரெண்டு வேதம்லாம் கிடையாது, 4 வேதமும் படிச்சவர்.
4 வேதம்
அது மட்டும் இல்லாம சாஸ்திரங்களை வாசிச்சவர். அந்த நாள்லாம் கோவில் கிணத்துல ஜலம் இழுத்து பெருமாளுக்கு தலிகை பண்ணி அம்சைய பண்றதுக்கே, தலிகை பண்றதுக்கே சதுர் சாஸ்திரமும் தெரிஞ்சிருக்கணும். அப்பன்னா அர்ச்சகரா இருக்கவருக்கு எவ்வளவு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
அப்படிப்பட்டதான இவர் பாண்டிய தேசத்துல மதுரை அதெல்லாம் பாண்டிய தேசம்னு சொல்லக்கூடியது.
ம்.
அந்த பாண்டிய தேசத்துல மதுரைக்கு அருகில ஸ்ரீவில்லிபுத்தூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல முழுக்க எல்லாமே வேதம் படிச்ச அந்தணர்கள்லாம் வாழ்ந்து வந்த ஊர். இதுல இந்த பெரியாழ்வார் என்ன பண்ணுவாராம், தன் கையாலேயே நந்தவனம் அமைச்சு அந்த நந்தவனத்துல பாத்தி கட்டி அந்த பாத்திக்கு தன் கையாலேயே ஜலத்தை பாய விட்டு தன் கையாலேயே செடியை பதியம் போட்டு செடியை நட்டு அதை வளர்த்துன்னு வருவார். சுத்தீர இந்த காட்டு புல்லா இருக்கும்ல, அதை இது பண்றதுக்கு கூட யாரையும் அனுப்பாம தானே அதெல்லாம் கழிச்சு அந்த துரட்டி எடுத்து கொடி மேல காட்டுக்கொடி போயிருந்ததுன்னா துரட்டி எடுத்து அதை இது பண்ணி புஷ்பத்தை பறிச்சு பெருமாளுக்கு மாலை கட்டி அம்சையை பண்ணியிருந்தார்.
சமர்ப்பிச்சு வந்தார். புஷ்பத்தை மாலை கட்டி பெருமாளுக்கு சமர்ப்பிச்சு வந்தார். அந்த புஷ்பங்கள்லாம் பறிக்கும் பொழுது கூட எந்த புஷ்பம் பெருமாளுக்கு உகப்பு, வெண்மை நிற புஷ்பம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த மலரை பார்த்து இப்ப ரோஜான்னு எடுத்துட்டோம்னு சொன்னா ஒரு எதழ் விழுந்திருக்கும். 4 எதழ் இருக்கக்கூடியதான பூல ஒரு எதழ் இருந்து 3 எதழ் தான்னா தோஷம் உள்ள புஷ்பம்னு அதை எடுக்க மாட்டாராம்.
ம்.
அத மாதிரி தோஷம் இல்லாத புஷ்பங்களா பார்த்து பார்த்து பறிச்சு பறிச்சு தொடுத்து தொடுத்து பெருமாளுக்கு மாலை சமர்ப்பிச்சுன்னு வந்தார். அப்படி ஒரு நாள் அந்த நந்தவனத்துக்குள்ள போகும் பொழுது ஒரு குழந்தை அப்படின்னு அழற சத்தம் கேட்கறது. என்னது இது, எங்கேயோ குழந்தை அழறது, என்ன சத்தம் அப்படின்னு பாக்குறாரு. அந்த குழந்தை அழற சத்தம் இன்னும் ஜாஸ்தி கேட்கறது. அந்த சத்தம் வந்த திசையாவே போறார். பூமி பிளக்கிறது, கண்ணுக்கு நேர ஒரு ஜோதி தெரியறது. பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெண் குழந்தை அழகா கிட்ட போய் பாக்குறாரு. ஒரு குழந்தை கிடையாது. அந்த குழந்தைய பாக்குறாரு கிட்ட போய், அம்மா மகாலட்சுமி, என்னடா கண்ணு, எனக்கு குழந்தை இல்லைன்னு பெருமாளே கொடுத்திருக்கானா குழந்தை அப்படின்னு அந்த குழந்தைய எடுக்கிறாராம். விடாம அழறது அந்த குழந்தை. தோல்ல போட்டுட்டு தட்டுறார், தாளாட்டுறார். என்ன பண்ணாலும் அழுகையை நிறுத்தல. krishna மாதவா மணிவண்ணா, நான் என்னடா பண்ணுவேன், இந்த குழந்தை அழுகி நிறுத்த மாட்டேன்றது, எனக்கு எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியலையேன்னு பகவன் நாமாவை சொல்லும் பொழுது இந்த குழந்தை அழுகையை நிறுத்திடுறதாம். சரி, குழந்தை அழுகையை நிறுத்திடுத்து அடுத்த வேலையை பார்க்க உடனே அழ ஆரம்பிக்கிறதாம். இவர் perumal நாமாவை சொன்னா அழுகை நிறுத்துறது, அவர் நாமாவை சொல்றதை நிறுத்தினா அழ ஆரம்பிச்சுடுறது.
அழறது
சரின்னு அவர் தெரிஞ்சுட்டார். சரி, உன்னோட நாமாவை சொன்னா குழந்தை அழுகையை நிறுத்துறதுன்னு அதுல இருந்து அந்த குழந்தைக்கு கண்ணனோட கதைகளை சொல்லி சொல்லியே அந்த குழந்தைய வளர்த்துன்னு வராராம். அந்த குழந்தை குறிப்பிட்ட வயசு வரும் பொழுது நான் கண்ணனையே கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்றதான். ஏமா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல எல்லாருமே கேலி பண்றாளாம். ஆனா அவ அப்பா மட்டும் பெருமாளை நீ நினைச்சியானா நினைச்சதை கண்டிப்பா perumal கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த பொண்ணு அன்னிலிருந்து கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. எப்படி பண்றது? கண்ணன் பிறந்ததோ துவாபர யுகம், ரெண்டாவது அவன் பிறந்தது வடதேசம் mathura வுல, இவ இருக்கிறது கலியுகம், தென் தேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற காலத்துல கண்ணன் வாழ்ந்த அந்த துவாபர யுகத்துல கோபிகைகள் எல்லாரும் கண்ணனோட சிநேகமா இருந்தாலாம். அவ அம்மா அப்பாலாம் கோபிகைகளை கண்ணனோட பேசக்கூடாது, போகக்கூடாது. இது நடந்தது எல்லாமே அந்த 7-8 வயசு பிராயம். அந்த பிராயத்துல குழந்தைகளுக்கெல்லாம் என்ன தெரிய போறது?
தெரியாது.
கண்ணனுமே சரி, அந்த பிராயத்துல என்ன தெரிய போறது? ஆக எல்லா கோபிகைகளுமே கண்ணன் கிட்ட பேசக்கூடாதுன்னு அவ அம்மா அப்பா எல்லாம் தடுக்கிறா, கேட்கல. நிலவரையில போட்டு அந்த பொண்கள்லாம் அடைச்சுடுறா. நிலவரைன்றது பாதாள சிறைன்னு சொல்லுவா பாருங்க.
ம்.
அதுக்குள்ள சூரியன் வந்ததும் தெரியாது, சூரியன் மறைஞ்சதும் தெரியாது, எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, இருட்டோன்னு இருக்கும். சாப்பாடு மட்டும் ஒரு சின்ன பறை மாதிரி இருக்கும். அது வழியா கொடுத்து அது வழியா தீர்த்தம் ஆகாரங்கள் மட்டும் அது வழியா கொடுப்பா. அந்த நிலவரையில இருக்க குழந்தைகள்லாம் பகவானை வேண்டதான், கிருஷ்ணா நாங்க என்ன ஆசைப்பட்டோம், உன்னோட திருவடியை தானே ஆசைப்பட்டோம், அதுக்கு இத மாதிரி இடைஞ்சல் வருது, இங்கிருந்து நீ காப்பாத்த கூடாதா, உன்னை பார்க்காம நாங்கெல்லாம் வாடுறமே அப்படின்னு சொல்லிட்டு கோபிகைகள் எல்லாம் சொல்ல, கிருஷ்ணன் ஒரு மாயாவி தானே, அதுக்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குறாராம். எப்படின்னா, அந்த கோகுலத்துல ஒரு வறுமை வரக்கூடியதான ஒரு சூழல். இப்ப நாட்டுல எல்லாம் வறட்சி வருது அப்படின்னு சொன்னாலே ராஜா முன்னெச்சரிக்கையா காபந்து பண்ணணும். இப்ப நம்ம எல்லாருக்கும் கொரோனா வரப்போறதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு முன்னெச்சரிக்கையா எப்படிப்பட்ட ஒரு அடிப்படை எல்லாரும் ஒத்துமையா இருக்கமா, சொன்னதை செய்யறமான்றதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளை செய்ய வச்சு அந்த கொரோனாவில இருந்து மக்களை காப்பாத்திட்டு இல்லையா நம்ம அரசு.
நடத்தினோம். தப்பிக்க வச்சோம்.
அது போல அந்த காலத்துல அந்த ராஜா என்ன பண்றாராம், வறுமை வரும் போல இருக்கு, இதை சரி பண்றதுக்கு என்ன பண்றதுன்ட்டு அவளோட குலகுருவை கேட்கிறார். அப்ப குலகுரு என்ன பண்றா, காத்தியாயினி விரதம் இருக்க சொல்லு, குழந்தைகளை கன்னியா பொண்களை காத்தியாயினி விரதம் கோபிகைகளை இருக்க சொல்லு அப்படின்றாராம். விரதம்னு சொன்னாலே அது பெண்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய. அப்ப இவ எல்லாரும் அப்ப அந்த காத்தியாயினி விரதம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, வெடிகாலம்பர 3:30 மணிக்கு போய் யமுனை நதியில நீராடிட்டு அந்த யமுனையில இருக்க அந்த ஆத்து மணல்லையே பொம்மை பிடிச்சு அந்த பொம்மைக்கு புஷ்பம் சந்தனம் குங்குமம்லாம் சாத்தி வழிபடணும். அந்த காத்தியாயினி தேவின்னு பேர் அந்த பொம்மைக்கு, அத மாதிரி வழிபடணும். சரி, எல்லாம் சின்ன குழந்தைகள், 3 மணி சுமாருக்கு இந்த குழந்தைகளை தனியா அனுப்ப முடியாதே, காவலுக்கு யார் போடுறது, யார அனுப்புறதுன்னு அந்த ஊர்ல இருக்க பெரியவாள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாள் போலாமான்னா அந்த நடுங்குற குளிர்ல யார் போறது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சாக்கு போக்கு சொல்லி கிழண்டுன்றாளாம். அப்ப கடைசியில ஒண்ணு பண்ணுவோம், திருடன் இடத்துலயே சாவியை கொடுத்துட்டா எப்படி காபந்து பண்ண முடியுமோ அதே மாதிரி இப்ப ஒரு சிலர் ஒரு திருவிழா ஊர்ல நடத்தலாம்னு நினைக்கிறோம், எத்தை எடுத்தாலும் அந்த ஊர்ல யாராவது ஒருத்தர் அது பண்ணக்கூடாதுன்னு தடை போடுறதுக்கு ஒரு ஆள் இருப்பா. அவரையே அந்த விழா குழுவோட தலைவரா போட்டாச்சுன்னா நடத்தி தான் ஆகணும்.
சும்மா இருக்காது.
அதே மாதிரி திருடன் இடத்துலயே சாவியை கொடுக்கறது போல கிருஷ்ணனையே இந்த கோபிகைகளுக்கு காவலா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நிலவரைய திறந்து விடுறாளாம்.
பாதுகாப்பு.
அந்த பொண்கள்கிட்ட சொல்றாளாம், இங்க பாருங்கோடி, நாளையில இருந்து நோன்பு நோக்க போகணும்னு உங்க அப்பா சொல்லியிருக்கா, தயாரா இருங்கோ அப்படின்னு. அப்ப நோன்பு எதுக்காகன்னா ஊர்ல வறட்சி வரும் போல இருக்கு, உங்களுக்கெல்லாம் காவல் கிருஷ்ணன் வரான் அப்படின்னு விடுறா. சொல்லிட்டு அவ போயிடுறா. இப்ப இந்த கோபிகைகள் எல்லாரும் பேசிக்கிறா, இங்க பாரு, நம்ம வெளியில ஊராருக்காக நோன்பு நோற்போம், ஆனா மனசுக்குள்ள கிருஷ்ணனையே அடையணும்னு நோன்பு நோற்போம் அப்படின்னு. அதுக்கு ஒரு சிறுமி கேக்குறாளாம், கிருஷ்ணன் வந்து ஏமாத்துக்காரண்டி, நமக்கு கொடுக்கலன்னா என்ன பண்றதுன்னு. அதனால நிச்சயமா அவனோட திருவடியை பிடிச்சவாளுக்கு கண்டிப்பா அவன் அனுகிரகம் பண்ணுவான், இது கூட அவனோட லீலையாதான் இருக்கும், நம்ம அதே மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதே மாதிரியே இந்த குழந்தைகள்ல இருந்து கிருஷ்ணனை ஆசிரியிக்கிறது. அது மட்டும் இல்லாம இதை எப்படி சொல்றதுன்னா, இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவுக்கும் உண்டான ஒரு தத்துவத்தை சொல்றது. இந்த கோபிகைகள் தான் ஜீவாத்மா, கிருஷ்ணன் தான் பரமாத்மா. இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடையணும்னு நினைக்கிறது, அதை அடைய விடாம தடுக்கிறவா எல்லாருக்கும் அந்த மாதிரி பகவானையே நினைச்சுட்டு இருக்கக்கூடியதான ஒரு ஜீவாத்மாவுக்கு perumal எப்படி அனுகிரகம் பண்றார் அப்படின்றதை எடுத்து காட்டுறதுதான் இந்த கோபிகையோட அவதாரம். இத்த ஆண்டாள் பாத்துக்கிறா. நம்ம அதே மாதிரியே விரதம் இருக்க வேண்டியது. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த கலியுகத்தையே துவாபர யுகமா நம்ம நினைச்சுக்க வேண்டியது. அந்த ஆயர் குல பெண்களாவே தன்னை, இவ பிறந்திருக்கிறது வைஷ்ணவ குலத்துல, பெரியாழ்வாரோ வைஷ்ணவ குலம். இவ என்ன பண்ணிக்கிறா, தன்னை வந்து ஆய்ச்சியர் பெண்ணா ஏறிட்டுக்கிறா.
கோபிகை.
அந்த கோகுலமா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரைய நினைச்சுன்றா. வடபத்ரசாயி இருக்கக்கூடியதான திருக்கோவிலைய நந்தகோபனோட இல்லமாக எடுத்துக்கிறா. ஆக இவன் நோன்பு நூற்க ஆரம்பிக்கிறா. 5 லட்சம் குடிப்பெண்களும் அந்த பாவை நோன்பு இருந்தது. அந்த 5 லட்சம் குடிப்பெண்கள்ல 10 பெண்கள் வரல. இந்த திருப்பாவை 30 பாசுரத்தையே முதல் 5 பாசுரத்தை அவதாரிகையா இடுறாளாம். எப்படின்னா, நோன்பு எண்ணிலேந்து நோக்கிறதுன்னு நினைக்கிறா. மறுநாளே மார்கழி மாசம் பிறக்கிறது. ஆரம்பிக்கும் பொழுதே மாதத்துல நான் மார்கழியா இருக்கேன்னு சொன்னான் மகாவிஷ்ணு. krishna அவதாரத்துல கிருஷ்ணன் சொன்னார். அதே மாசமா அமைஞ்சுருத்து, நல்ல ஒரு நாளாவும் அமைஞ்சுருத்துன்ட்டு அந்த நாளா கொண்டாடுறா. ரெண்டாவது வையத்துல இருக்கவா எல்லாரும் வாங்கோ, பகவானோட திருவடியை அடையலாம், மோட்சம்னு பறைய கேட்டு அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறா. மூணாவது பாட்டு, எவ்வாறு மழை பொழியணும், நம்ம நீராடணும் இல்லையா, அதுக்கு மழை எவ்வாறு பொழியணும்னு வர்ஜன்ய தேவனுக்கு கட்டளை இடுறாளாம். வர்ஜன்ய தேவனும் கையை கட்டி வந்து நிக்கிறாராம். ஏன்னா ராமாயணத்துல சீதா பிராட்டி அனுமார் வால்ல ராவணன் தீய வச்ச உடனே ஏன் நெருப்பே சுடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா இல்லையா, அது போல இங்க ஏதாவது சாபம் கொடுத்துட்டா என்ன பண்றதுன்ட்டு ஆண்டாள் நினைச்ச மாத்திரத்துல வந்து நிக்கிறாராம். அப்ப மழை எப்படி பொழியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஊழி முதல்வன் போல் அந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட குச்சியில உயிர்கள் அத்தனையும் வச்சிருந்து அந்த பகவான் எந்த நிறத்துல இருந்தானோ அந்த நிறத்தை எடுத்துக்கோ, கரிய நிறமா மேகமே ஆயிடு. நீ என்ன தெரியுமா, மழை பொழியறதுக்கு முன்னாடி கடல்ல இருந்து ஜலம் முகந்துப்ப பாத்தியா, மேலாக இருக்க ஜலத்தை எடுத்துக்காத, அது ரொம்ப உப்பு கரிக்கும். நடுவுல இருக்க ஜலத்தையும் எடுத்துக்காத, அது சாதாரண இனிப்பாதான் இருக்கும். கடலுக்கு அடியில போயிட்டு அங்கிருந்து முகர்ந்துக்கோ, அங்கிருந்து முகர்ந்துட்டு போய் மேல கரிய நிறமா ஆக்கிடு. ஆயிட்டு நீ மழை பெய்யறதுக்கு முன்னாடி எப்படி தெரியுமா சப்திக்கணும், இந்த பகவான் இடத்துல இந்த மகாபாரதத்துக்கு பகவான் தன் கையில இருக்கக்கூடியதான அந்த பாஞ்சசன்யத்தை ஒலிக்கும் பொழுது அந்த பாஞ்சசன்யத்தோட ஒலிய கேட்டு அந்த கௌரவர்களோட படையே நடுநடுங்கித்தான். அந்த அளவுக்கு இங்க நாங்க நடுங்க கூடாது. நீ என்ன தெரியுமா, மழை பொழிய போகிறேன்னு சொல்லிட்டு இடி இடிச்சு எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
அறிகுறி.
பாஞ்சசன்யத்தோட ஒலிய மாதிரி இடி இடிச்சு எங்களுக்கு தெரியப்படுத்தணும். அது போல மின்னல் வெட்டணும். மின்னல் எப்படி தெரியுமா இருக்கணும், இந்த பகவானுடைய சக்கராயுதத்திலிருந்து, பகவானிடத்துல இருக்கக்கூடியதான அந்த சக்கராயுதத்திலிருந்து எப்படி ஒளி மின்னுமோ அது போன்று ஒளி மின்ன வேண்டும். அதாவது இந்த மின்னலுக்கு சொல்வா, சீதா பிராட்டியோட இடுப்பு மின்னல் மாதிரி இருக்குதா இல்லையானே தெரியாதான். பார்வதி தேவிக்கும் அதை சொல்றது உண்டு.
அதாவது இடை வந்து இருக்கா இல்லையானே தெரியாதுன்னு அழகா கம்பராமாயணத்தோட கம்மநாட்டு ஆழ்வார் வர்ணிப்பார் அந்த இடைய மின்னலுக்கு ஒப்பா. அது போல நீ மின்னல் மின்ன வேண்டும், மழை பொழியணும். எப்படி தெரியுமா மழை பொழியணும்? நாடும் வீடும் சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு மழை பெய்யணும். அதை விட்டுட்டு சுபிக்ஷம் இல்லாததுக்கு பெய்யக்கூடாது. அது என்ன சுபிக்ஷம் இல்லாததுக்கு பெய்யக்கூடாதுன்னா, புயலா அடிச்சியானா யாரும் வாழ முடியாது.
முடியாது.
அதே மாதிரி வெள்ளக்காடா இருந்ததுன்னா யாரும் இது அத மாதிரிலாம் இல்லாம சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு மழை பெய்யி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதுக்கப்புறம் யாரை நோக்கி நம்ம விரதம் இருக்க போறோம் அப்படிங்கிறத சொல்றா. இது எல்லாம் சொல்லிட்டு அந்த கோபியர்கள் எல்லாம் அழைச்சிண்டு நோன்புக்கு போக போறா. இந்த 10 லட்சம் குடிப்பெண்கள்ல கார்த்தால நான் வந்துடுறேன்டி, இந்த இடத்துல எல்லாரும் இந்த இடத்துல சந்திச்சுப்போம்னு பேசிக்கிறா. அதுல ஒரு 10 பொண்கள் மட்டும் வரல. அந்த 10 பெண்களையும் போய் எழுப்பி அவளையும் கூட்டிட்டு போனோம். ஏன்னு கேட்டாக்க, ஒரு பெருமாளை அனுபவிக்கிறதுக்கு நம்ம மட்டும் தனியா போகக்கூடாது, யாரையும் விட்டுட்டு போகக்கூடாது.
எல்லோரும்
அதனாலதான் கூட்டு பிரார்த்தனைக்கே ஒரு வசந்ததான ஒரு ஸ்தானம் முக்கியத்துவம் உண்டு. ஆக எல்லாரையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 பொண்களும் 5 விதமா. முதல் 5 பொண்களுக்கு நோம்புன்னா என்னன்னே தெரியாது. என்னன்னே தெரியாதவ நம்ம சொன்ன உடனே எழுந்து வந்துருவா ஒரு ஆசையில. அடுத்து இருக்க 5 பொண்களுக்கு நோம்புன்னா என்னன்னு தெரியும். பொழுது விடிஞ்சதுக்கான அடையாளத்தை சொன்னா ஏருக்கு மாறா கேள்வி கேட்டு தீர்மானம் பண்ணிட்டு எழுந்து வரக்கூடியவா. அவெல்லாம் வந்து ஒருத்தி வந்து பக்தியில மிஞ்சினவோ, ஒருத்தன் வந்து செல்வந்தனோட பொண்ணு. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம். அவளையும் விடாம எழுப்பி அழைச்சிண்டு நந்தகோபன் இல்லத்துக்கு போய் ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த வாயில் காப்பான் இடத்துல அனுமதியை வாங்கிண்டு அப்படி போய் பெருமாளை எழுப்புறா. பெருமாளுக்கு முன்னாடி பிராட்டி, நப்பின்னை பிராட்டி ஞாபகம் வருது. நப்பின்னை பிராட்டி எழுப்பி நப்பின்னை பிராட்டி ஆச்சாரிய முகமா கொண்டு பெருமாளை அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோக்ஷம் அப்படின்றத பறை அப்படின்னு சொல்லி, இந்த பறை பறைன்னு வருது இல்லையா திருப்பாவை எல்லாத்துலயும், அந்த பறைன்றது மோட்சத்தை குறிக்கக்கூடியதான சொல். ஆக அந்த மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அவதரிச்சு நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போறதுக்கு உண்டான வழிய காமிச்சிட்டு போயிருக்கா. இந்த மார்கழி மாசத்தை எல்லாருமே பீட மாசம்னுவா. பீட மாசம் கிடையாது, பீடுடை மாசம். தை அடுத்து வரக்கூடியதான உற்சவத்தெல்லாம் வரவேற்கக்கூடியதான ஒரு மாசம். ஏன் இந்த தை மார்கழி மாசத்தை வசந்ததா சொல்றோம்னு சொன்னா, பகவான் கண் விழிக்கிற நேரம். எல்லா மாசமும் கல்யாணங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பெருமாளுக்குன்னு நம்ம பிரார்த்திக்கிறதுக்குன்னு ஒரு மாசம் வைக்க வேணாமா? அதுதான் இந்த மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசத்துலயும் நம்ம கல்யாணம் பண்ணலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா எல்லாரும் அதுக்குதான் போவாளே தவிர பகவானை நினைக்கவே மாட்டா.
பெருமாள்
வருஷத்துல ஒரு மாசமாவது பகவானை நினைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மார்கழி மாசத்தை சொல்றது. அதே மாதிரி நம்ம ராப்பத்து பகல் பத்து பார்த்தோம். சில காலங்கள் தான் சில பிரபந்தங்கள் சேவிக்கலாம், சில காலங்கள் சேவிக்க கூடாதுன்னு உண்டு. ஆனா இந்த திருப்பாவை மட்டும் எந்த காலத்திலையும் சேவிக்கலாம். இந்த மகாபாரதத்துல ஒரு விஷயம் நீங்க தேடி கிடைக்கலன்னா இந்த திருப்பாவையில அது கிடைச்சிரும். அதே மாதிரி ராமாயணத்துல தேடி எதுவும் கிடைக்கலன்னா இந்த திருப்பாவையில கிடைச்சிரும். 4 வேதங்களுக்கு ஒப்பா சொல்லப்பட்டிருக்கு இந்த திருப்பாவை. அதனாலதான் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. நீ 4000 Divya Prabandham கத்துக்கலையா விட்டுரு, வேதம் கத்துக்கலையா விட்டுரு, இதிகாச புராணங்கள் கத்துக்கலையா விட்டுரு, அட்லீஸ்ட் இந்த திருப்பாவை 30 பாசுரத்தையாவது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இத சொல்றதுக்கு தான் ஆண்டாள் நாச்சியார் அவதரிச்சா சொல்லி அப்படியே பெருமாள் இடத்துல ஐக்கியமாற.
ரொம்ப சந்தோஷம்மா. ஆண்டாள் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் நான் கேட்டேன். எல்லாத்தையும் ரொம்ப அழகா விளக்கி சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம்மா.
எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு எனது நன்றியினை உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.